ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 74. பிதாமகரும் கர்ணனும். பீஷ்மருடைய தலைமையை இழந்த கௌரவ சேனை இடையனை இழந்த ஆட்டு கூட்டத்தின் நிலைமையில் இருந்தது. சத்தியசந்தரான பீஷ்மர் வீழ்ந்த போதே கௌரவர்கள் அனைவரும் யுத்த களத்தில் கர்ணா கர்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்தினார்கள். கர்ணன் போரில் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் என்று கௌரவ வீரர்கள் அனைவரும் எண்ணினார்கள். பீஷ்மர் தலைமை வகித்த 10 நாட்களும் சூரியகுமாரனாகிய கர்ணனின்றியே யுத்தம் நடந்தது. பீஷ்மரால் கர்வபங்கம் செய்யப்பட்ட கர்ணன் கோபம் கொண்டு, நீர் ஜீவித்திருக்கும் வரையில் நான் போர் புரிய மாட்டேன். நீர் பாண்டவர்களைக் கொன்று துரியோதனனுக்கு வெற்றி தந்தீராகில் நான் அரசனிடம் அனுமதி பெற்று கானகம் செல்வேன். நீர் தோல்வியுற்று வீழ்த்தப்பட்டு மேலுலகம் சென்றீரானால் உம்மால் அதிரதன் என்று மதிக்கப்படாத நான் ரதத்தின் மேல் ஏறி உம்மால் அதிரதர்களாக மதிக்கப்பட்ட அனைவரையும் வீழ்த்தி துரியோதனனுக்கு வெற்றியை சம்பாதித்து தருவேன் என்று பிரதிஜை செய்து துரியோதனனுடைய சம்மதத்தின் பேரில் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் விலகி இருந்த கர்ணன் பாதசாரியாக பீஷ்மரிடம் சென்று அவரை வணங்கினான். குலத்தலைவரே, ஒரு குற்றமும் செய்யாமலிருந்தாலும் உம்மால் மிகவும் வெறுக்கப்பட்டவனாகிய ராதையின் மகன் உம்மை வணங்குகிறான் என்றான். வணங்கிவிட்டு இருக்கும்போது சூரியகுமாரன் முகத்தில் ஓரளவு பயக்குறி தோன்றியதை பிதாமகர் பார்த்தார். மிக்க கருணையுடன் அவன் மேல் கையை வைத்து மகனை தந்தை ஆசீர்வதிப்பதைப் போல் ஆசீர்வதித்தார். கண்களின் திருஷ்டியை தடுத்து நின்ற அம்புகளின் வழியாக அவனை மெதுவாக பார்த்து, நீ ராதையின் மகன் அல்ல, குந்தி தேவியின் மகன் ஆவாய். உலக ரகசியமெல்லாம் அறிந்த நாரதர் இதை எனக்கு சொல்லி இருக்கிறார். சூரியகுமாரா, உன்மேல் எனக்கும் உண்மையில் துவேஷம் ஒன்றும் இல்லை. நீ பாண்டவர்களை காரணமின்றி துவேஷிக்கிறாய் என்பதே என் மன வருத்தத்துக்கு காரணமாக இருந்தது. உன்னுடைய சௌரியத்தையும் கொடையையும் நான் அறிவேன். சூரத்தனத்தில் நீ பல்குணனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஒப்பிடக்கூடியவன் என்பதில் சந்தேகமில்லை. பாண்டவர்களுடைய சகோதரனான நீ அவர்களை சிநேகிப்பதே தர்மம். யுத்தத்தில் என் பங்கு முடிந்ததோடு அவர்களின் பேரில் எனக்குள்ள பகையும் முடிவடைய வேண்டும் என்பது என் விருப்பம் என்றார். இதை கேட்ட கர்ணன் மிகவும் வணக்கத்தோடு, பிதாமகரே, நான் குந்திபுத்திரன் என்பதை அறிவேன். தேரோட்டியின் மகன் அல்ல என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் துரியோதனனுடைய பொருளை பெற்றுக்கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டேன். அவனை விட்டுவிட்டு அவன் விரோதிகளின் பக்கம் சேருவது என்பது என்னால் முடியாத காரியம். துரியோதனனுக்காக நான் போர் புரிந்தே தீர வேண்டும். அதற்கு நீர் அனுமதி தருவீராக. நான் சொன்னதிலும் செய்ததிலும் பல குற்றங்கள் உண்டு. அவற்றை க்ஷமித்து என்னை காப்பீராக என்று வேண்டிக் கொண்டான். தர்மங்கள் அனைத்தையும் அறிந்த பிதாமகர் கர்ணன் சொன்னதை ஆலோசித்து, உன் இஷ்டப்படியே செய், தர்மமே செய், தர்மமே வெற்றி பெறும் என்றார். பீஷ்மர் விழுந்த பின்னும் பாரத யுத்தம் முடிவடையவில்லை. பிதாமகருடைய பத்தியமான வார்த்தையை அலட்சியம் செய்து கௌரவ வீரர்கள் மறுபடியும் யுத்தத்தை துவக்கவே நிச்சயித்திருந்தார்கள். பரசுராமனை வென்ற வீரரே, சிக்கண்டியினால் அடிக்கப்பட்டு யுத்த பூமியில் படுத்திருக்கிறீர். தர்மத்தின் சிகரமும் உத்தமருமான நீரே இந்த கதி அடைந்து விட்டீர் என்றால் இந்த உலகத்தில் ஒருவனும் புண்ணியத்தின் பலனை அடைய மாட்டான் என்பது நிச்சயம். கௌரவர்களுக்கு வெள்ளத்தை தாண்டும் தெப்பமாக இருந்தீர். இனிமேல் பாண்டவர்களால் தாக்கப்பட்டு அவர்கள் மிகவும் கஷ்ட நிலை அடையப் போகிறார்கள். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நெருப்பும் காற்றும் சேர்ந்து காட்டை அழிப்பது போல் நாசம் செய்வார்கள், சந்தேகமில்லை. உம்முடைய புண்ணிய பார்வையை என்மேல் செலுத்த கோருகிறேன் என்றான். பீஷ்மர் கர்ணனை ஆசீர்வதித்தார். நதிகளுக்கு சமுத்திரம் போலவும், விதைகளுக்கு மண்ணைப் போலவும், பிராணிகளுக்கு மேகம் போலவும் உன்னை நண்பனாக கொண்டவர்களுக்கு உறுதியாக ஆதாரமாக இருக்கிறாய். துரியோதனனை காப்பாற்றுவாயாக. அவனுக்காக நீ காம்போஜர்களை ஜெயித்தாய். இமயமலையின் துர்க்கங்களிலுள்ள கிராதர்களையெல்லாம் அவனுக்காக அடக்கினாய்.
கிரிவிரஜ ராஜாக்களுடன் துரியோதனனுக்காக போர் புரிந்து வெற்றி பெற்றாய். இன்னும் அநேக காரியங்கள் அவனுக்காக செய்திருக்கிறாய். துரியோதனனுடைய சேனைக்கு நீ இனி இரட்சகனாக இருப்பாய். உனக்கு மங்களம். சத்ருக்களோடு யுத்தம் செய், போ. கௌரவ படையை உன்னுடைய சொந்த சொத்தாக பாவித்து பாதுகாப்பாயாக என்று கர்ணனை பிதாமகர் ஆசீர்வதித்தார். கர்ணன் பிதாமகருடைய ஆசி பெற்று மகிழ்ச்சி அடைந்தவனாக ரதம் ஏறி யுத்த களத்துக்கு வந்தான். அவனை பார்த்ததும் துரியோதனனுக்கு அடங்காத மகிழ்ச்சி பொங்கிற்று. பீஷ்மருடைய பிரிவையும் ஒருவாறு மறந்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.